வணக்கம் அன்பான தனுசு ராசி நேயர்களுக்கு மாசி மாத ராசி பலன். தேய்பிறை திதியிலே பிறந்திருக்கின்ற இந்த மாதம் என்பது வெள்ளிக்கிழமையிலே பிறந்திருக்கின்றது. வெள்ளிக்கிழமை என்று சொல்கின்ற பொழுது தனுசு ராசிக்கு லாபாதிபதி என்று சொல்லக்கூடிய ஆறு பதினொன்று கூடையவர் உங்களுக்கு தனுசு ராசிக்கு மூன்றாம் இடத்திலே அமையப்பெற்று சூரியன் புதன் சுக்கிரன் ராகு என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்திலே ஐந்து பன்னிரெண்டு கூடையவர் விரையாதிபதி என்று சொல்லக்கூடியவரும் பூர்வ புண்ணியாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் இரண்டாம் இடத்திலே இந்த மாதம் என்பது பதினோராம் தேதி அங்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் இரண்டாம் இடத்திலும் மூன்றாம் இடத்தில் பயிற்சியாக இருக்கின்றார். புதன் பகவான் பதினாலாம் தேதி மாசி மாதம் புதன் வக்கரமாக வக்கரமாக போகின்றார். பதினேழாம் தேதி மாசி மாதம் சுக்கிர பகவான் மீன ராசிக்கு கும்பராசியிலிருந்து பயிற்சியாக இருக்கின்றார். மாச கடைசியில் சூரிய பகவான் முப்பதாம் தேதி கும்பராசியில் இருந்து மீனராசிக்கு பயிற்சியாக இருக்கின்றார். குரு பகவான் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி பதிமூன்று ஐம்பத்தி மூணு மணி அளவில் வக்ர நிவர்த்தி புதன்கிழமை என்று வக்ர நிவர்த்தி அஷ்டமி திதி என்று வக்ர நிவர்த்தி ஆக வக்ர நிவர்த்தி அடைய போகின்றார். வக்ர நிவர்த்தியில் இருந்து இதனால் வரையில் வக்ரகதியில் இருந்து கொண்டிருந்தவர் வக்ர நிவர்த்தியாக போகின்றது. மிகவும் அற்புத உயர்வுகளை உங்களுக்கு கொடுக்க போகின்ற ஒரு மாதமாக இருக்கின்றது. நவகிரகங்களின் ஆசீர்வாதத்தோடு உங்களுக்கு கொடுக்க போகின்ற இந்த மாசி மாத பலன்களிலே வீரனார் பகவானின் ஆசீர்வாதத்தோடு குலதெய்வங்களின் ஆசீர்வாதத்தோடு இந்த மாதம் என்பது கிடைக்கப்பெறுகின்ற இந்த மாசி மாதங்களிலே மங்களகரமான காரியங்களிலே ஈடுபடுகின்றதற்கு மூன்றாம் இடத்திலே உங்களுக்கு சகல கிரகங்களும் அமையப்பெற்று அங்காரகன் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்திலே உச்சம் பெற்று அமர்கின்றது என்றாலும் கூட மூன்றாம் இடத்திலேயே அங்காரகன் உங்களுக்கு உச்ச நிலையிலே இருக்க போகின்ற இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு நல்ல பலன்களையே கண்டிப்பாக மூன்றாம் இடத்திலே செவ்வாய் சூரியன் சுக்கிரன் ராகு புதன் என்று சொல்லக்கூடிய ஐந்து கிரகங்களின் தொடர்புகள் மிகவும் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போகின்ற அமைப்புகளிலே உங்களுக்கு தனுசு ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை ஐந்து கிரகங்களின் தொடர்புகள் கிடைக்கப் போகின்றது. வெளிநாடு வெளியூர் ஆன்மீக சம்பந்தப்பட்ட நல்லதொரு மாற்றம், மதிப்பு மரியாதை பேர்கள் நல்லதொரு யோகத்தை கொடுக்கின்றது. காரணம் குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய மூன்றாம் இடத்திலே விழுகின்றது. எடுக்கின்ற காரியங்கள், சிறுதுற பயணங்கள், வேலைகளிலே மாற்றம், இடமாற்றங்கள், நாடு டு நாடு ஊரு சென்று வருகின்ற ஒரு அற்புத முயற்சிகளிலே எடுத்த வேகத்தில் நடத்துகின்ற ஒரு அற்புதம் என்பது இதனால் வரையில் குடும்ப ஸ்தானத்தில் இருந்து கொண்டிருந்த செவ்வாய் பகவான் இந்த மாதம் பதினோராம் தேதி என்று உங்களுக்கு மூன்றாம் இடத்திலே பயிற்சியாக இருக்கின்றார். என்றாலும் கூட அவர் உங்களுக்கு உச்சநிலையிலேயே நல்ல பலன்களை பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திசானம் என்று சொல்லக்கூடிய விரையாதிபதியும் என்று சொல்லக்கூடிய ஒரு மூன்றாம் இடத்தில் இருந்து இடமிட்ட இடம் நாடு நாடு மூணு பன்னிரெண்டு மூன்றாம் இடத்திலிருந்து விரையாதிபதி செல்கின்ற பொழுது அங்கே நிலப்புலன்கள் வாங்கி விற்கக்கூடியவர்களுக்கும் சகோதரனைக்காக உதவி செய்யக்கூடிய ஒரு நல்லதொரு மாற்றம் தான். மூன்றாம் இடம் பதினோராம் இடமாக மாறுகின்றது. தனுசு ராசிக்கு மூன்றாம் இடம் தன குடும்ப ஸ்தானம் கொடுக்கல் வாங்கல்களிலே நல்லதொரு மாற்றத்தை மூணு குடையவர் உங்களுக்கு கேந்திர ஸ்தானங்களிலே பலம் பெற்று அவர் பத்தாம் இடத்தை பார்க்க இருக்கின்றார். பத்து குடையவரும் உங்களுக்கு மூன்றாம் இடத்திலே இருக்க போகின்றார். இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு அவர் வக்ரகதியிலேயே புதன் பகவான் என்பது பதினாலாம் தேதி வக்ரமாக போகின்றார். கண்டிப்பாக ஏழு பத்து கூடையவர் வக்ரமாக மூன்றாம் இடத்தில் ஆகின்ற பொழுது இங்கே ராகு பகவான் துணையுடன் சுக்கிர பகவானும் இருக்க போகின்ற சுக்கிர பகவான் மாதத்தில் பதினேழாம் தேதி என்று மீனராசிக்கு கும்பராசியிலிருந்து பயிற்சியாக இருக்கின்றார். ஆனாலும் மூன்றாம் இடத்திலே நான்காம் இடத்திலே நவகிரக நாயகர்கள் உங்களுக்கு சுற்றி வருகின்ற அற்புதம் என்பது வீடு வாசல் சொத்து சுகங்களை தாய்மார்கள் கண்டிப்பாக தாய்மார்களுக்கு ஒரு சிறு மருத்துவ செலவுகள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு, தடை தாமதங்கள் ஆகுகின்ற ஒரு அமைப்பு, நெருப்பு சம்பந்தப்பட்ட இடங்களிலே சற்று கவனத்தை பின்பற்ற வேண்டிய ஒரு அமைப்பு. நான்காம் இடத்திலே சனி பகவான் இருக்கின்றதும் அங்கே சனி பகவான் என்று சொல்லக்கூடிய ஒரு சுய நட்சத்திரத்திலே இருக்கின்ற பொழுது கண்டிப்பாக வீடு வாகனங்கள் சொத்து சுகங்கள் வாங்கி விற்கக்கூடிய ஒரு அமைப்பு இருந்தாலும் ஒரு சிறு வழக்கு தடுமாற்றங்கள் ஏமாற்றங்கள் தாய்மார்கள் சம்பந்தப்பட்ட சுகஸ்தானத்திலே ஒரு சிறு பாதிப்புகள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு இந்த மாதங்களிலே இருக்க போகின்ற ஒரு அமைப்புகளாகவும், நாலாம் இடத்துக்கு பன்னிரெண்டு கூடையவர் உங்களுக்கு முயற்சி சனாதிபதி என்று சொல்லக்கூடியவரும் அங்கே நாலாம் இடத்துல இருக்கின்ற பொழுது இருக்கின்ற காரியங்களிலே ஒரு சிறு தடை தாமதங்கள் வந்து போகுமே தவிர எடுத்த வேகத்தில் ஒரு சில காரியங்களை நடத்துகின்ற ஒரு அற்புதம் என்பது அனுபவங்களையும் யோகங்களையும் முயற்சிக்கின்ற காரியங்கள் சிறுதுர பயணங்களிலே உங்களுக்கு கொடுக்கின்றது. ஐந்து கூடையவர் உங்களுக்கு தனவாக்கு குடும்பஸ்தானத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே பொருளாதாரத்திலே குடுக்கல் வாங்கல்களிலே சுய நட்சத்திரத்திலே செவ்வாய் பகவான் பவனி வருகின்ற அற்புதம் என்பது இந்த மாதங்கள் உங்களுக்கு முழுக்க உங்களுடைய சிந்தனைகள் அனைத்தும் ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விரயசானங்கள், வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய ஒரு அமைப்பு, குழந்தைகளுக்காக செலவு செய்யக்கூடிய ஒரு அமைப்பு, உயர் படிப்புகளுக்காக செலவு செய்யக்கூடிய ஒரு சில மாற்றங்களையும் தனுசு ராசிக்கார நேயர்களுக்கு இந்த பிறக்க இருக்கின்ற வெள்ளிக்கிழமையில் பிறக்க இருக்கின்ற விசுவாச வருடத்திய மாத பலன்களிலே மாசி மாத பலன்களிலே மங்களகரமான காரியங்களிலே விரய செலவுகள் செய்யக்கூடிய ஒரு அற்புத உயர்வுகளையும் உங்களுக்கு கொடுக்க போகின்றது. மங்களகாரகன் தனவாக்கு குடும்பசானத்திலே இருந்து மாதத்தில் பிற்பகுதியில் பதினோராம் தேதி என்று உங்களுக்கு அவர் மூன்றாம் இடத்தில் இருந்தாலும் அவர் இரண்டாம் இடத்தின் பலனையும் மூன்றாம் இடத்து பலனையும் உங்களுக்கு முயற்சிக்கின்ற காரியங்கள் பொருளாதார கொடுக்கல் வாங்கல் சிறுதுர பயணங்கள் இடமாற்றங்கள் அனைத்தும் நல்லதொரு மாற்றத்தை விரய சாணங்கள் இட இட நாடு நாடு வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு அற்புத உயர்வுகள் பெரிய மனிதர்களுக்கு உதவிகள் செய்யும் மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்க போகின்றார். ஐந்து குறைவர் பூர்வ புண்ணியாதிபதி புத்திர சாணாதிபதி உயர்ந்த படிப்புகளையும் பெரிய படிப்புகளையும் சொல்லக்கூடிய புத்தி ஸ்தானத்தை சொல்லக்கூடிய அந்த மாங்கல்யக்காரகன் சகோதரகாரகன் உங்களுக்கு குடும்பஸ்தானத்தில் இருக்க பெறுகின்ற அற்புதம் என்பது விரய செலவுகள் செய்யக்கூடிய ஒரு அற்புதம். செய்ய முடியாது என்று சொல்லக்கூடிய நேரங்களில் கூட எதிர்பார்க்க அற்புதமான உயர்வுகளை உங்களுக்கு செவ்வாய் பகவான் யோகத்தை கொடுக்கின்ற அமைப்புகளிலே இரண்டாம் இடத்திலும் மூன்றாம் இடத்திலும் இருந்து கொண்டிருக்கின்ற இந்த மாதங்களிலே உங்களுக்கு தனுசு ராசிக்கு கிரகங்கள் இரண்டு மூன்றாம் இடத்திலையும் நான்காம் இடத்திலையும் உங்களுக்கு சுற்றி வருகின்ற அமைப்பு என்பது அந்த நாலு கூடையவர் உங்களுக்கு ராசி அதிபதியாக இருக்க பெறுகின்ற அவர் வக்ர நிவர்த்தி என்பது மாதத்தில் பிற்பகுதியில் மாசி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி பதினொன்று ஐம்பத்தி மூணு மணியளவில் காலை வக்ர நிவர்த்தி அஷ்டமி தேதி என்று புதன்கிழமையிலே வக்ர நிவர்த்தி அடையப் போகின்றார் குரு பகவான். இந்த மாதங்கள் பிறக்க இருக்கின்ற இந்த மாதங்களிலே மிகவும் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு மாதமாகவும் மாதம் பிறக்கின்ற மாதங்களிலே விஷ்ணுபதி கலியுக காந்தம் சர்வ விஜய ஏகாதசி திதியிலே இந்த மாதம் என்பது பிறக்கின்றது. சனி பிரதோஷம் இரண்டாம் தேதியிலும், மக சிவராத்திரி மூன்றாம் தேதியிலும், ஐந்தாம் தேதி அமாவாசை அமாவாசை திதி என்பதும் நடைபெற இருக்கின்றது. இந்த அமாவாசை திதியிலே ஐந்தாம் தேதியிலே திதி தர்ப்பணம் செய்ய விரும்புகின்றவர்கள் திதி தர்ப்பணம் செய்து கொள்ளலாம். ஏகாதசி திதியிலே பதினோராவது திதியிலே பிறந்திருக்கின்றது. தேய்பிறை ஏகாதசி திதியிலே மாதம் என்பது பிறந்திருக்கின்ற பாலவ கர்ணத்திலே இந்த மாதம் என்பது வெள்ளிக்கிழமை என்று பிறக்க இருக்கின்றது. வெள்ளிக்கிழமை என்று சொன்னால் சுக்கிர பகவானுடைய நாளிலே சுக்கிர பகவானும் உங்களுக்கு ராசிக்கு மூன்றாம் இடத்தில் இருந்து மீண்டும் அவர் பதினேழாம் தேதி என்று நாலாம் இடத்திலே சுகசாரத்திலே சனியுடன் சேரப்போகின்றார். ஆறு பதினொன்று குடையவர் நாலாம் இடத்திலிருந்து வீடு வாசலுக்காகவும் சொத்து சுகங்களுக்காகவும் வாங்கி விற்கக்கூடியவர்களுக்காகவும் வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடியவர். மீன ராசி என்பது கடல் கடந்து செல்லக்கூடிய ஒரு அற்புதம். நாலாம் இடம் என்பது கடலை பற்றி சொல்லக்கூடிய, நீரை பற்றி சொல்லக்கூடிய ஒரு ராசி. இங்கே கடல் கடந்து செல்லக்கூடியதற்கும் கடல் கடந்த நாடுகளுக்கு செல்கின்றதற்கும் வீடு வாகனங்கள் சொத்து சுகங்களிலே வாங்கி விற்கக்கூடியவர்களுக்கும் பழுது நீக்கும் அழகு பார்க்கக்கூடிய ஒரு அற்புத உயர்வுகள், பழைய வாகனங்களை அழகு செய்து அது பெயிண்டிங் சம்பந்தப்பட்ட ப பழுது நீக்கங்கள் செய்யக்கூடிய நல்லதொரு மாற்றத்தை இந்த மாசி மாதங்களிலே மங்களகரமான காரியங்களிலே செய்கின்ற ஒரு நல்லதொரு மாற்றத்தை தனுசு ராசிக்கு கொடுக்க போகின்றது. ராசியை ராசிநாதன் பார்க்க இருக்கின்றார். மூன்றாம் இடத்தை ராசிநாதனை பார்க்கின்றார். பதினோராம் இடத்தையும் ராசிநாதன் பார்க்க இருக்கின்றார். மாதத்தின் பிற்பகுதியில் வக்ர நிவர்த்தி அடைந்தாலும் உங்களுக்கு தனுசு ராசிக்கு ராசி அதிபதி கேந்திர ஸ்தானங்களிலே பலம் பெற்று மூன்றாம் இடம் முயற்சிக்கின்ற காரியங்கள் நல்லதொரு யோகங்களையும், பதினோராம் இடத்ததிபதி மூன்றாம் இடத்திலே மூணு பதினொன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய நாலாம் இடம் தொடர்பு குரு பகவானுடைய தொடர்பு என்பது சூரியன் புதன் சுக்கிரன் ராகுவை குரு பகவான் பார்க்க இருக்கின்ற அற்புதத்திலே மாதங்கள் செல்கின்ற காரணத்தினாலே பெரிய பிரச்சனைகள். ஒன்பதாம் இடம் என்று பார்த்த ஆரோக்கியத்திலே நல்லதொரு மாற்றம், வெளிநாடு வெளியூர் அதில் ஒரு அற்புத உயர்வுகளையும் கொடுக்கின்றது. பத்தாம் இடத்ததிபதி மூன்றாம் இடத்திலே வக்ரக வக்ரகதி அடைகின்ற பொழுது கண்டிப்பாக ராசி அதிபதி தொடர்புகள் கிடைக்கப்பெறுகின்ற காரணத்தினால் தொழில்களிலே பெரிய மாற்றங்கள் இல்லை, நல்லதொரு மாற்றத்திலே கிடைக்கின்றது என்றாலும் கூட ஆறு குடையவர் அங்கு ஆறு பத்து குடையவர் தொடர்புகள் மூன்றாம் இடத்திலே கிடைக்கப்பெறுகின்றது. கண்டிப்பாக இங்கே பத்தாம் இடத்தை விட தொழிலை விட வேலையிலே இருக்கின்றவர்களுக்கு ரொம்ப சிறப்பை கொடுக்கின்ற ஒரு மாதம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த மாதம் என்பது தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்கின்றது. அந்த வகையிலே உங்களுக்கு குடும்ப ஸ்தானங்கள் வாக்கு ஸ்தானங்களிலே நல்லதொரு மாற்றம். இங்கே குடும்ப ஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய வாக்கு ஸ்தானங்களில் ஒரு சில தடை தாமதங்கள் இரண்டு உச்சமுற்று பஞ்சமாதிபதி இருந்தாலும் கூட நெருப்பு சம்பந்தப்பட்ட இடங்களிலே சற்று கவனங்கள், கண்களிலே ஒரு சிறு கோளாறுகள், மருத்துவ செலவுகள் வந்து போகக்கூடிய ஒரு அமைப்புகள் இருக்கின்ற ஒரு அமைப்பு, சகோதரன் சம்பந்தப்பட்ட ஒரு சில தடை தாமதங்கள் வந்து போகக்கூடிய ஒரு அமைப்புகள், முயற்சிக்கின்ற இளைய சகோதரன் சம்பந்தப்பட்ட கருத்து வேறுபாடு, தகப்பனார்கள் சம்பந்தப்பட்ட ஒரு சிறு சின்ன சின்ன கருத்துக்கள் உங்களுக்கு இந்த மூன்றாம் இடத்தில் இளைய சகோதர ஸ்தானத்திலே சூரியன் என்று சொல்லக்கூடிய நெருப்பு கிரகமும் நெருப்பு கிரகம் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானும் தொடர்பு இருக்கின்ற உங்களுக்கு ஆறு கூட இருநூறு சத்ரு ஸ்தானாதிபதியும் லாபாதிபதியும் அங்கே ராகு பகவான் ராகு பகவானும் மூன்றாம் இடத்தில் இருக்கின்ற பொழுது எடுக்கின்ற காரியங்கள் சிறுதூர பயணங்கள் அனைத்தும் முயற்சிகள் அனைத்தும் நல்லதொரு வெற்றிகளையும் உயர்வுகளையும் கொடுக்கின்றது என்றாலும் கூட உயிர் காரத்துவங்கள் சம்பந்தப்பட்ட ஒரு சில தடை தாமதங்கள், கருத்து வேறுபாடுகள், பின்னல்கள் வந்து போகக்கூடிய ஒரு அமைப்புகள் இருக்கின்றது. அந்த வகையிலே குரு பகவானுடைய பார்வை மூன்றாம் இடத்திலே சூரியன், புதன், சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய ராகு பகவானின் நான்கு கிரகங்களில் மீண்டும் அந்த பதினோராம் தேதி என்று அங்காரகன் என்று சொல்லக்கூடியவரும் அங்கே உங்களுக்கு மூன்றாம் இடத்தில் வருகின்றார். குரு பகவானுடைய தொடர்பு மிகவும் பரிபூர்ணமான யோகத்தை கொடுக்கின்ற ஒரு அமைப்புகளில் இந்த மாதம் என்பது பிறக்க இருக்கின்றது. நாலாம் இடத்திலே சனி பகவானும் ஒன்பதாம் இடத்திலே கேது பகவானும் இருக்கின்றது. கேது பகவானால் அவர் இங்கே சுக்கிர பகவான் லாவாதிபதி நட்சத்திரத்திலே இருந்து அங்கே சுக்கிர பகவானுடைய தொடர்பு கேது பெறுகின்ற காரணத்தினாலேயும் பெண்களால் நல்லதொரு தகப்பனார்களால் உயர்ந்த யோகங்களையும் நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்கின்ற ஒரு அமைப்பு இருந்தாலும் கூட சூரிய பகவான் ராகுவுடன் ராகு விழுங்குகின்ற அமைப்பு இந்த மாதங்களிலே இருக்கின்ற காரணத்தினாலே ஆரோக்கியத்திலே ஒரு சிறு மருத்துவ செலவுகள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு இந்த மாதத்திலே இருக்கும். தகப்பனார்களால் ஒரு சிறு இடையூறுகள், கருத்து வேறுபாடுகள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகின்ற ஒரு அமைப்பு என்பது தனுசு ராசிக்கார நேயர்களுக்கு இருக்கின்றது. ஒன்பதாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் அவர் அங்கே ராகுவுடன் மாட்டிக்கொள்ளப் போகின்ற ஒரு அமைப்புகளிலே செவ்வாய் பகவானும் அங்கே இருக்கின்றது. பஞ்சமாதிபதி சிந்தனைகள் என்று சொல்லக்கூடிய ஸ்தானங்களிலே ஒரு சில தடை தாமதங்கள், பூர்வீக சம்பந்தப்பட்ட வழக்கு சம்பந்தப்பட்ட தடுமாற்றங்கள் வந்து போகக்கூடிய ஒரு அமைப்பு. ஆனாலும் எதிலேயும் வெற்றி எடுத்ததிலே எதிலேயாக இருந்தாலும் வெற்றிகளை பெறுகின்ற அமைப்பு குருவின் அனுக்கிரகம் என்பது மூன்றாம் இடத்திலே உங்களுக்கு கிடைக்கப் பெறுகின்ற சூரியனை குரு பகவான் பார்க்க இருக்கின்ற சுக்கிர பகவானும் அங்கு இருக்கின்றது. ராகு பகவானும் இருக்கின்ற காரணத்தினாலே அனைத்து கிரகங்களையும் முழுங்கக்கூடிய சக்தி ராகு பகவானுக்கு இருக்கின்றது என்றாலும் கூட குருவின் அனுக்கிரகம் அந்த பார்வை பட்டதனாலே உங்களுக்கு அனைத்து சுபபோகமான முயற்சிக்கின்ற காரியங்கள் அனைத்தும் தடை தாமதம் இல்லாத ஒரு அமைப்புகளையும் ஒரு சிறு சர்க்கல்களை கொடுத்து பல வெற்றிகளையும் உயர்வுகளையும் கொடுக்க போகின்ற ஒரு அமைப்பு என்பது இந்த மாசி மாதமில் மங்களகரமான வெள்ளிக்கிழமையில் பிறக்க இருக்கின்ற இந்த மாதங்களிலே உங்களுக்கு நல்லதொரு மாற்றத்தை, அதுவும் இந்த ஏகாதசி திதியிலே தேய்பிறை ஏகாதசி ஏகாதசி திதி விஷ்ணுபதி கலியுக காந்தம் சர்வ விஜய ஏகாதசியிலே உங்களுக்கு பிறந்திருக்கின்ற இரண்டாம் தேதி என்பது சனி பிரதோஷம். மூன்றாம் தேதி இந்த மாசி மாதத்திலே மகா சிவராத்திரி என்பது நடைபெற இருக்கின்றது. ஐந்தாம் தேதி அமாவாசை திதி என்பது நடைபெறுகின்றது. மாசி மாதங்களிலே மங்களகரமான காரியங்கள் அமாவாசை திதி என்பதும் இருக்கின்றது. இந்த ஏகாதசி பதினோராவது திதியிலே அற்புதமான நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போகின்ற ஒரு அமைப்புகளிலே தனுசு ராசிக்கார நேர்களுக்கு ராசி அதிபதி ராசியை பார்க்கின்றார். மூன்றாம் இடத்தை பதினோராம் இடத்தை ஆசையா பிளஸ் என்று சொல்லக்கூடிய அந்த மூணு குருடைய தொடர்பு மூன்றாம் இடத்திலையும் ஒன்பதாம் இடத்திலையும் உங்களுக்கு சகலவிதமான நல்லதொரு மாற்றத்தை பல வெற்றிகளையும் உயர்வுகளையும் வாரி வழங்கப் போகின்ற நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்கின்றது என்ற ஒரு அமைப்புகளிலே இந்த மாசி மாதம் என்பது வெள்ளிக்கிழமையிலே வெள்ளிக்கிழமை என்று சொல்லக்கூடிய அந்த சுக்கிர பகவானும் உங்களுக்கு மூன்றாம் இடத்தில் அவருடைய தொடர்புகள் இங்கே ஐந்து கிரகங்கள் மட்டுமல்லாதது ஆறு கிரகங்களுடைய தொடர்புகளோடு இந்த மாதம் என்பது சகலவிதமான நல்லதொரு தனுசு ராசி நேயர்களுக்கு அற்புத உயர்வுகளோடு இந்த மாதம் என்பது குரு பகவானுடைய ஆசீர்வாதம் பக்கபலமாக உங்களுக்கு மூணு பதினொன்றாம் இடத்திலே கிடைக்கப் பெறுகின்ற அற்புதம் என்பது மாதம் முழுக்க இருக்கின்றதுனாலே நல்லதொரு ஆசீர்வாதத்தோடு இந்த மாசி மாதம் என்பது மங்களகரமான மாதமாக உங்களுக்கு நினைக்கின்ற நடக்கின்ற அனைத்தும் அற்புத உயர்வுகளை கொடுக்கின்ற மாதமாக பிறந்திருக்கின்றது. நேயர்களே நன்றி, வணக்கம்.
என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு, லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.